அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக கூடுதல் தகவல்களோட பாட்டு வரோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இன்று பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நான்காம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக இப்போது நியூ சிலபஸில் யூனிட் செவனில் பார்த்திங்கன்னா தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் கொடுத்துருப்பாங்க. இதில் ஓல்டு புக்கில் இருந்து அந்த செம்மொழி நம்ம பெற்ற வரைக்கும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பெற்ற வரைக்கும் காலக்கோடு என்னென்னங்கிறத பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் பார்த்திங்கன்னா மதுரை தமிழ்ச்சங்க இதழான, அப்போ மதுரை தமிழ்ச்சங்க இதழின் பெயர் செந்தமிழ். அதில் பரிதிமாற் கலைஞரின் உயர்தனி செம்மொழி என்னும் கட்டுரை வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் மேலை சிவபுரி சன்மார்க்க சபை தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டி தீர்மானம் நிறைவே நிறைவேற்றி அதை இந்திய அரசுக்கும் இந்திய பல்கலைக்கழகக்கும் அனுப்பி வற்புறுத்தியது. அது எந்த சங்கம்னு பார்த்தீங்கன்னா மேலை சிவபுரி சன்மார்க்க சபை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் சைவ சித்தாந்த மாநாட்டில் தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் கரந்தை தமிழ்ச்சங்கம் தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டுமென தீர்மானத்தை நிறைவேற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் உயர்தனி செம்மொழி என்னும் ஆங்கில நூல் தேவநேய பாவாணரால் எழுதி வெளியிடப்பட்டது. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தேவநேய பாவாணரும் நம்ம சிலபஸில் இருக்கார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடுவர் அரசு செம்மொழியாக நம்ம தமிழ் மொழியை தான் முதல் முதலாக அறிவித்தது. அறிவித்த ஆண்டு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா உரிய பொருள் என்னங்கிறத கமெண்ட்டில் பண்ணுங்கள் விருப்பப்படுறவங்க. அதனால் கொண்டல்னா இந்த ஆப்ஷனில் என்ன வரும், ஆகுலம் அப்படின்னா என்ன, தாமம்னா என்ன, புரிசை என்பதுன்னா பொருள் என்ன, மல்லல் வளம். இது ஆகுலம், தாமம் இதெல்லாம் வந்து முக்கியம். புரிசை கேட்டிருக்காங்க, மல்லல் கேட்டிருக்காங்க, கொண்டலும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் பார்த்துருப்போம். ஆகுலம், தாமம், புரிசை, மல்லல், கொண்டல். இதற்கு உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப கமெண்ட்ஸில் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். இப்போது வந்து இந்த முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். எம்ஜிஆர் திரைத்துறையில் கொடிகட்டி பறந்தார், இந்த உவமையின் பொருள் என்ன? எம்ஜிஆர் திரைத்துறையில் கொடிகட்டி பகர் பறந்தார், அப்போ அதுக்கு என்ன வரும் ஆப்ஷனில்? புகழ்பெற்று விளங்குதல் என்பதுதான் உவமையின் பொருளாகும். சரியான வினாச்சொல் அமைந்த வாக்கியத்தை சுட்டுக. கவிதையை எழுதியவர் என்ன? செல்வத்தின் பயன் எத்தனை? தமிழகத்தின் முதலமைச்சர் யார்? இதுதான் வந்து சரியான வினாச்சொல். பொய்கை ஆழ்வார் எவற்றை பிறந்தார்? இதெல்லாம் தவறு.
தமிழகத்தின் முதல் அமைச்சர் யார் என்பதுதான் சரியான வினாச்சொல் அமைந்த வாக்கியம். ஆன்சியன்ட் லிட்டரேச்சர் என்பது சரியான தமிழ் சொல் என்ன? ஆன்சியன்ட் அப்படின்னாவே நம்ம பண்டைய இலக்கியத்தை குறிப்பதாகும். கீழ்கண்டவற்றை கலவை சொற்றொடராக மாற்றுக. அழைப்பு மணி ஒலித்தது, கயல் கதவை திறந்தாள். இது ஒரு வாக்கியம், இது இரண்டாவது வாக்கியம். கலவை சொற்றொடராக மாற்றுக. ஆப்ஷன்ல க அழைப்பு மணி ஒலித்ததால் கயல் கதவை திறந்தாள் என்பதுதான் சரியான தொடர் கலவை சொற்றொடராகும். பொருந்தா பெயரை கண்டறிக. ஔவையார், காவற்பெண்டு, நீலாம்பிகையார், நப்பசலையார், இதெல்லாம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சங்ககால பெண்பார் புலவர். ஔவையார், காவற்பெண்டு, நப்பசலையார், நீலாம்பிகையார் என்பது பொருந்தாத ஒன்று. இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். மறைமலை அடிகளின் மகள்தான் நீலாம்பிகை அம்மையார் ஆவார். மறைமலை அடிகளின் மகள் நீலாம்பிகை அம்மையார் ஆவார். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இதில் நேரான தமிழ் சொல் என்ன? பிரிண்டர்னா ஹார்ட் டிஸ்க், ஸ்க்ரீன், கீபோர்டு. இதில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம் நேரான தமிழ் சொல் கீபோர்டு என்பது விசை பலகையை குறிக்கும். வாயுள் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் எவ்வாறு வழங்குகிறோம்? வாயில், இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? வாயில் என்பதை பேச்சு வழக்கில் நம்ம வாசல் என்று அழைக்கிறோம். சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை வாழ்வில் பின்பற்ற வேண்டும், அவை நம் வாழ்வை வளமாக்கும். இணைப்பு சொல் என்ன வரும்? அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை வாழ்வில் பின்பற்ற வேண்டும், ஏனெனில் அவை நம் வாழ்க்கையில் நம் வாழ்வையே வளமாக்கும். ஆப்ஷன் பி தான். ஏனெனில் என்பது சரியான இணைப்பு சொல். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. இது இறை, ஈகை, பா பா பார்த்தல், உடல், ஊன். இதில் தவறான ஒன்று சிறகு வளர்த்தல் என்பது தவறான இணை. ராமன் குகனிடம் விடு நனு கடிது என்றான். இத்தொடரில் கடிது என்ற சொல்லுக்கான பொருளை தேர்க. கடிது இதற்குரிய பொருள் என்ன வரும்? கண்டிப்பாக விரைவாக என்பதுதான் சரியான விடை. சிரி என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் என்ன? சிரி இதில் சிரிப்பு வினையச்சம், சிரித்தவள் வினையாளனையும் பெயர், சிரித்த ஆக்கொண்டு முடியது பெயரச்சம், சிரித்தல் தொழிற்பெயர். அப்போ இதில் சிரித்தவள் என்பது வினையாளனையும் பெயராகும். தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள், இதை நம்ம இதுலேயே நம்ம ஷார்ட்கட்லேயே பார்த்துருக்கோம். கம்பராமாயணம் தீங்கிறது எதை குறிக்கும்? திருக்குறள். கம்பராய கம்பராமாயணமும் திருக்குறளும் தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்களாகும். புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை எதனால் காணப்படும்? புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்பது சரி. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல். இவரும் நம்ம சிலபஸில் வர்றாரு. இது ஓல்டு புக்கில் இந்த திண்ணையை இடித்து தெருவாக்குங்கிறது முக்கியமான லெசன். தாராபாரதி எந்த நூலை சொல்லியிருப்பாருன்னா திருக்குறள் என்பது சரியான விடையாகும். ஓ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள் என்ன? ஓ ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள், இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மதகு நீர் தாங்கும் பலகை என்பது சரியான விடை. விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. மாறன் பத்தாம் வகுப்பில் படிக்கிறான். இதற்குரிய வினா என்ன வரும்? ஆப்ஷன்ல அப்படி பாருங்க. மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான் என்பதுதான் சரியான வினாவாகும். வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எது? தமிழில் தோன்றிய முதல் அகராதி அதுதான். வீரமாமுனிவர் தொகு தொகுத்த அகராதி சதுரகராதி. இவரும் வந்து வீரமாமுனிவரும் நம்ம சிலபஸ்ல வர்றாரு. இயேசுகாவியம் பாடியவர் யார்? இயேசுகாவியம் பாடியவர் யாருன்னு பாருங்க. கண்ணதாசன் அவர்கள் தான் இயேசுகாவியம் பாடியது. கண்ணதாசன் அவர்களும் சிலபஸ்ல இருக்காரு. சரியானவதை கண்டறிக தேவநேய பாவாணர் இவரும் இருக்காரு. தேவநேய பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி தலைவராக இருந்தார் தேவநேய பாவாணர். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா அனைத்து கூற்றுகளுமே சரி என்பதுதான் சரியான விடை. சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் எது? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, பிசிராந்தையார் நாடகம் இதெல்லாம் வந்து யாரால் இயற்றப்பட்டது? பாரதியார். அவருக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்று தந்த நாடக நூல் பிசிராந்தையர் நாடகமாகும். சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது?
இதில் மருந்து பொருட்களால் இந்த மூணுமே இதில் இருக்குது. திரிகடுகம் இருக்குது சிலபஸில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏலாதி இருக்குது. அடுத்தது சிறுபஞ்ச மூலம் இருக்குது. இதெல்லாம் வந்து மருந்து பெயர்களால் ஆன நூல். இது மூன்று அறக்கருத்துக்கள். சிறுபஞ்ச மூலம் இதில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமூலம் என்பது ஐந்து வேர்கள், ஆறு சாரி ஐந்து அறக்கருத்துக்கள். ஏலாதி வந்து பார்த்திங்கன்னா ஆறு அறக்கருத்துக்களை கொண்ட நூல் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ பஞ்சமூலம் என்பது ஐந்து வேர்களை குறிக்கிறது. ஒப்புரவு என்பதன் பொருள் என்ன? ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுவது என்பது சரியான விடை. பாசிலை, இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? பாசிலையை பிரிக்க நமக்கு கிடைப்பது பசுமை கூட்டல் இலை என்பது சரியான விடை. பழையன கழிதலும் என்ன புகுதலும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதுதான் சரியான விடை. நிறுத்தல் என்ற சொல்லின் வேர் சொல்லை தேர்வு செய்க. இது நிறுத்தல் கொடுத்துருக்காங்க. வேர் சொல்லு இதில் என்ன வரும்? இதில் வேர் சொல் பார்த்தீங்கன்னா நிறுத்து என்பதுதான் வேர் சொல்லாகும். நிறுத்தல் என்ற சொல்லின் வேர் சொல்லு என்ன வரும்? நிறுத்து. இதில் நீரு, நின்று, நிறுவெல்லாம் வராது. நிறுத்து என்பது சரியான வேர்ச்சொல். சூழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக்க. சூழ் இதனுடைய வினையாளனையும் பெயர் சூழ்வார் என்பது சரியான விடை. கொடுக்கப்பட்ட சொற்களில் தொழிற்பெயரை எழுதுக. படித்து, படித்த, படித்தார். இதில் படித்தல் என்பது தொழிற்பெயராகும். மார்கழி இதனுடைய பெயர்ச்சொல் வகையினை கண்டறிக. மார்கழி என ஒரு மாதத்தில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா கால பெயரை குறிக்கும். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இது எவ்வகை வாக்கியம்? அவர் வந்து சிலப்பதிகாரத்தை இயற்றியிருக்காரு. இது கண்டிப்பாக என்ன வரும்? செய்வினை வாக்கியம். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகளால் இயற்றப்பட்டது அப்படின்னா தான் அது என்ன வரும்? செயப்பாட்டு வினை வாக்கியத்தில் வரும். கடைசி ஒன்று, குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா பழமொழிக்குரிய பொருள் என்ன? குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா, என்ன வந்தாலும் அவங்க எப்படி இருப்பாங்க? கவலை இல்லாமல் இருத்தல் என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு முப்பது கேள்விகள் செம்மொழி காலக்கோடோடு பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அதே மாதிரி உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப கொண்டல்னா என்ன, ஆகுலம்னா என்ன, தாமம், புரிசை, மல்லல் என்னங்கிறத ஆன்சரை கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். Thank you, thank you all.